அனைவருக்கும் வணக்கம். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு அலட்சியம் வேண்டாம், அவசியமாக பாருங்கள். புதையல் யோகம் நிறைந்த மாதமாக ஆகஸ்ட் மாதம் அமைவதற்கான யோகமும் பல்வேறு வகையான நன்மைகள் உங்களை நிறைந்து கிடைப்பதற்கான சூழலும் உண்டு என்பதை கிரகநிலைகள் தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகின்றன. குறிப்பாக விருச்சிக ராசிக்காரர்களை பொறுத்தவரைக்கும் முழு சுப கிரகமாக இருக்கக்கூடிய குரு பகவான் அதீத நன்மையை அள்ளி கொடுக்கக்கூடிய வலுவான அமைப்பில் வீற்றிருக்கிறாருங்க. சப்தமஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஏழாம் இடத்தில் குரு வலுவாக வீற்றிருக்கிறார். குரு ஏழில் இருப்பதால் எதிர்பார்ப்புகள் அனைத்தும் பூர்த்தி ஆவதற்கான யோகம் வலுவாக கிடைக்கிறது. அதோடு ராசியின் அதிபதியான செவ்வாயும் அவரோடு இணைந்து குரு மங்கள யோகத்தை மிகவும் அபரிவிதமாக உருவாக்கி கொடுக்கின்றன. இரு கிரகநிலைகளும் இணைந்து சப்தம பார்வை ஜென்ம ராசியில் செலுத்துவது கூடுதல் சிறப்பான ஒன்றாக பார்க்கப்படுகிறது. குரு பார்க்கின் கோடி நன்மை என்று சொல்லக்கூடிய வகையில் குருவின் சுப பார்வையும் ஜென்ம ராசியில் விழக்கூடிய இந்த வேளையில் நவகிரகங்களிலே வலிமை வாய்ந்த கிரகமாக கருதக்கூடிய சனியும் வக்ரம் பெற்றிருக்கிறாருங்க. அர்த்தாஷ்டக சனி வக்ரம் பெற்றிருப்பது நிச்சயமாக விருச்சிக ராசிக்காரர்களுக்கு வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் வக்ர சனியினால் பல்வேறு வகையான நன்மைகளை நிறைந்து பெறுவதற்கான சூழல் இந்த ஆகஸ்ட் மாதத்தில் உண்டு என்பதை திட்டவட்டமாக உறுதிப்படுத்துகிறாருங்க. நிழல் கிரகமாக இருக்கக்கூடிய ராகு பஞ்சமஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஐந்திலும், மோட்சக்காரகரான கேது லாபஸ்தானமாகிய 11இலும் நிலை கொண்டிருக்கின்றன. இந்த கிரக நிலைகளின் அமைப்பும் உச்சபட்ச நன்மையை அள்ளித்தரக்கூடிய ஒரு அற்புதமான அமைப்பாக பார்க்கப்படுகிறது. எனவே பல்வேறு வகையான தடைகள் விலகி லாபம் நிறைந்து கிடைப்பதற்கான யோகம் வலுவாக கிடைக்க போகிறது. அது மட்டுமல்லாது கர்மஸ்தானம், தொழில் ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 10ஆம் இடத்தில் சுக்கிரன் 1ஆம் தேதியிலிருந்து சஞ்சரிக்க போகிறார். சூரியன் முற்பகுதியில் 9ஆம் இடத்திலும் பிற்பகுதியில் 10ஆம் இடமாகிய கர்மஸ்தானத்திலும் சஞ்சரிக்க போகிறாருங்க. வித்யாகாரகரான புதன் 9ஆம் இடமான பாக்கியஸ்தானத்தில் பிற்பகுதியில் வக்ர நிவர்த்தி பெற்று வலுவாக சஞ்சரிக்க போகிறார். வித்யாகாரகரான புதனின் வக்ர நிவர்த்தி பல்வேறு விஷயங்கள்ல ஏற்பட்ட தடைகளை நன்மை நிறைந்தவையாக மாற்றிக் கொடுப்பதற்கான யோகத்தை நிச்சயம் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு உருவாக்கி கொடுக்கிறது. சந்திரன் 12 இடங்களில் மாறி சஞ்சரித்தாலும் பல்வேறு வகையான நன்மையை நிறைந்து கொடுக்கக்கூடிய வலுவான அமைப்பில் சஞ்சரிக்கிறாருங்க. இது நிச்சயம் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய அளவில் வரவேற்கத்தக்க முன்னேற்றத்தை அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு சிறந்த அமைப்பாக நிச்சயமாக பார்க்கப்படுகிறது. அதோடு மட்டுமல்லாது புதையல் யோகம் நிறைந்த ஒரு மாதமாக ஆகஸ்ட் மாதம் அமைகிறது என்பதை சப்தமஸ்தானத்தில் வீற்றிருக்கக்கூடிய குரு உட்பட பல கிரகநிலைகள் உறுதிப்படுத்துகின்றன. புதையல் யோகம் என்று சொன்னவுடனே நம்மளுடைய மனதில் தோன்றுவது பூமிக்கு அடியில் புதைத்து வைக்கப்பட்டிருக்கக்கூடிய பொக்கிஷங்களை கண்டுபிடிப்பதன் மூலமாக கிடைக்கக்கூடிய நன்மைகள் தான் நம்மளுடைய வாழ்வில் சற்றென்று நினைவுக்கு வரும். அப்படி பூமிக்கு அடியில் இருந்து கிடைக்கக்கூடிய பொக்கிஷங்களால் நம்மளுடைய வாழ்வில் எப்படி பொருளாதார ரீதியான வளர்ச்சியும் முன்னேற்றமும் நிறைந்து கிடைக்கிறதோ அதே போன்றுதான் இந்த தருணத்தில் பல்வேறு வகையில பொருளாதார ரீதியான வாய்ப்புகளை உயர்த்தி கொள்வதற்கான யோகத்தை நிச்சயமாக கிரகநிலைகள் உருவாக்கி கொடுக்கின்றன. அதிலும் குறிப்பாக தொலைத்த அல்லது ஏற்கனவே இழந்த செல்வங்களை பெறுவதற்கான வாய்ப்பு உண்டுங்க. தங்க நகை உள்ளிட்ட பல்வேறு வகையான உபகரணங்களையும் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய வாகனம், புதிய நிலம் வாங்குதல் உள்ளிட்ட பல்வேறு வகையான விஷயங்களும் மிக சிறப்பாக அமையும். நீண்ட நாட்களாக தொலைத்து விட்டு தேடிக்கொண்டிருக்கக்கூடிய நில ஆவணம் உள்ளிட்ட பல்வேறு வகையான விஷயங்கள்ல நிறைந்த நன்மை பெறுவதற்கான யோகம் நிச்சயமாக உண்டு என்பதில் சந்தேகமே இல்லை. அதோடு மட்டுமல்லாது மிக பெரிய புதையலாக நல்ல வரனுக்காக காத்து கொண்டிருப்பவர்களுக்கு நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல வரன் உங்களுடைய வாழ்க்கை துணை கிடைப்பதற்கான யோகம் மிகவும் வலுவாக நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. காதல் கைகூடும், உறவுகள் பலப்படும், திறமைக்கு அங்கீகாரமும் முழு வளர்ச்சியும் நிறைந்து பெறுவதற்கான யோகம் நிச்சயமாக உண்டு. இப்படி புதையல் யோகம் என்று சொல்லக்கூடிய வகையில் பல்வேறு வகையான சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்றமும் நிச்சயம் விருச்சிக ராசிக்காரர்களில் வாழ்வில் சந்திப்பதற்கான யோகம் உண்டு என்பதில் சந்தேகமே இல்லை. இந்த மாதத்தில் குடும்ப சூழ்நிலையை பொறுத்த வரைக்கும் முழு சுபகிரகமான குரு, ராசியின் அதிபதியான செவ்வாய், சனி, ராகு, கேது, சூரியன், சந்திரன் என பெரும்பான்மையான கிரகநிலைகள் சாதகமாக வலம் வரக்கூடிய அற்புதமான மாதமாக ஆகஸ்ட் மாதம் பார்க்கப்படுகிறது. எனவே எடுத்த காரியங்கள் அனைத்திலும் மிக பெரிய அளவில் வெற்றி நிறைந்து கிடைக்குங்க. சப்தமஸ்தானம் கலஸ்திரஸ்தானத்தை வலுப்படுத்துவதால் மங்கள ஓசை நிச்சயமாக உண்டு. காதல் திருமணமோ நிச்சயிக்கப்பட்ட திருமணமோ நீங்கள் எதிர்பார்த்தபடி சிறப்பாக அமைவதற்கான யோகம் வலுவாக கிடைக்கிறது. உறவுகளிடம் இருந்த மனக்கசப்பு சங்கடங்கள் விலகும். கணவன் மனைவிக்கிடையே அன்பு அதிகரிக்கும். நண்பர்கள் வட்டாரத்தை விரிவடைய செய்யக்கூடிய வகையில் புதிய நண்பர்கள் நிறைந்து கிடைப்பதற்கான யோகம் நிச்சயமாக உண்டு. வருமானத்தை உயர்த்தி கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் வலுவாக கிடைக்கிறது. வருமானம் திருப்திகரமாக அமைவதற்கான சூழல் வலுவாக உண்டு என்று சொல்லிவிடலாம். இதுவரை சந்தித்து வந்த சுப நிகழ்வுகளில் ஏற்பட்ட தடைகள் தவிடுபடி ஆக்கப்படுகிறது. உங்களுடைய வாழ்வில் இருந்த சிறிய சிறிய பிரச்சனைகளை கூட மிக பெரிய அளவில் ஊதி ஊதி பூதாகரமாக அதன் காரணமாக சந்தித்து வந்த பல்வேறு வகையான நெருக்கடிகள், பிரச்சனைகள் போன்ற அனைத்தையும் விலக்கி நன்மை நிறைந்து பெறுவதற்கான யோகம் நிச்சயமாக இந்த தருணத்தில் வலுவாக கிடைக்கிறது என்பதை கிரகநிலைகள் தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகின்றன. உத்தியோக ரீதியாக மிக வலுவாக சுகஸ்தானத்தில் அர்த்தாஷ்டக சனியாக நிலை கொண்டிருக்கக்கூடிய சனி பகவான் வக்ரம் பெற்றிருப்பது விருச்சிக ராசிக்காரர்களுடைய வாழ்வில் நிறைந்த நன்மையை பெற்றுத் தருகிறது. நிரந்தர வேலை வாய்ப்பு உள்ளிட்ட பல்வேறு வகையான நன்மை நிறைந்த விஷயங்களை நிறைந்து பெறுவதற்கான சூழல் உண்டு. வெளிநாட்டு வேலை வாய்ப்பு, புதிய வேலை வாய்ப்பு என அனைத்துமே தற்போது உத்தியோக ரீதியாக மிக சிறப்பாக அமைவதற்கான யோகம் மற்ற ராசிக்காரர்களை விட சற்று கூடுதலாக விருச்சிக ராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக உண்டு. தொழில்துறை, வியாபாரத்துறை ரீதியான பணிகளில் உங்களுடைய சிந்தனைகளுக்கு செயல் வடிவம் கொடுத்து புதிய தொழில் துவங்குதல் அல்லது இழுபறியாக இருந்த தொழிலை எப்படி திறன்பட மாற்றுவது என பல்வேறு வகையான அதிரடியான திட்டங்களை சிறப்பாக செயல்படுத்துவதற்கான யோகம் உண்டுங்க. இந்த தருணத்தில் நிதி நிறுவனங்களின் ஒத்துழைப்பும் சக பங்குதாரர்களின் ஒத்துழைப்பும் சாதகமாக அமையும். கொடுக்கல் வாங்கலில் ஏற்பட்ட சிக்கல்கள் விலகி ஒரு சகஜமான இயல்பான நிலைக்கு திரும்புவதற்கான யோகம் உண்டு. சந்தை நிலவரம் உங்களுக்கு சாதகமாக அமையும். உற்பத்தியும் அதிகரிக்கும், லாபமும் உயரும். கலைத்துறை ரீதியான பணிகளில் முழுமையாக உங்களது திறமையை கண்டு கொள்ளக்கூடிய அற்புதமான மாதமாக இந்த ஆகஸ்ட் மாதம் அமைய போகிறது. உங்களுடைய தனி திறமையை வளர்த்து கொள்வதோடு மட்டுமல்லாது அவற்றை பொருளாதார ரீதியான வாய்ப்புகளாக மாற்றிக்கொள்ளக்கூடிய யோகமும் வலுவாக உண்டு. அரசியல் சார்ந்த பணிகளில் அரசியல் முதிர்ச்சி என்று சொல்லக்கூடிய வகையில் அத்தனை விதமான பணிகளையும் திறம்பட கையாளுவதற்கான யோகம் மிக வலுவாக விருச்சிக ராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக கிடைக்கிறது. மாணவ மாணவியரின் கல்வியில் நல்ல வளர்ச்சியும், விவசாயம் சார்ந்த பணிகளில் புதிய நிலம், வீடு, வீட்டுமனை வாங்குவதற்கான யோகமும், கால்நடை வளர்ப்பில் நல்ல முன்னேற்றமும் உண்டு. பெண்மணிகளின் நலனுக்கு பொறுப்பேற்ற குரு சுக்கிரன் இரு கிரகநிலைகளும் சாதகமாக வலம் வருவதால் பெண்மணிகளுக்கு இல்லத்தில் மகிழ்ச்சி அடுத்தடுத்து காத்திருப்பதற்கான யோகம் வலுவாக உண்டு. பெண்மணிகளுக்கு புதையல் யோகம் என்று சொல்லக்கூடிய வகையில் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய அத்தனை பொருளாதார ரீதியான முன்னேற்ற வாய்ப்புகளும் நிறைந்து கிடைக்கும். மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக விருச்சிக ராசிக்காரர்கள் வாரத்தில் செவ்வாய்க்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள அம்மன் ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். தடைகள் அகன்று சிறப்பான வகையில் முன்னேற்றமும் வளர்ச்சியும் நிறைந்து கிடைப்பதற்கான யோகம் நிச்சயமாக கிடைக்கும்.